வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Inner Vibe Sense Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் ஒரு ஆழமான தேடலில் இருக்கிறோம். அமைதி, ஆரோக்கியம், மன நிம்மதி, இதை நோக்கியே நமது வாழ்க்கை பயணம் அமைந்துள்ளது. ஆனால் இன்றைய வேகமான உலகில் மன அழுத்தமும் உடல் நலக் குறைபாடுகளும் நம்மை அறியாமலேயே நம்மை சூழ்ந்து கொள்கின்றன. இதிலிருந்து விடுபட நம்முள்ளேயே ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது என்பது உங்களுக்குத் தெரியுமா? நம் கைகளாலேயே நம்மையும் நம்மைச் சுற்றியுள்ளவர்களையும் குணப்படுத்த முடியும் என்றால் நம்புவீர்களா? ஆம், அதுதான் ரெக்கி. இந்த வார்த்தையை நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கலாம். ஒருவேளை இது ஒரு மர்மமான விஷயமாகவோ அல்லது சிலருக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்றாகவோ தோன்றலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. ரெக்கி என்பது ஒரு எளிமையான, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு குணப்படுத்தும் கலை. இது பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ள உயிர் சக்தியை பயன்படுத்தி நம் உடலையும் மனதையும் ஆன்மாவையும் சமநிலைப்படுத்தும் ஒரு அற்புதமான ஜப்பானிய நுட்பம். இந்த வீடியோவில் ரெக்கி என்றால் என்ன? அதன் வரலாறு என்ன? அது எப்படி வேலை செய்கிறது? அதன் பலன்கள் என்ன? ரெக்கியை நீங்களும் கற்றுக்கொள்ள முடியுமா என்பது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் மிகத் தெளிவான, விரிவான பதில்களை பார்க்கப் போகிறோம். நீங்கள் ரெக்கி பற்றி எதுவுமே தெரியாதவராக இருந்தாலும் இந்த வீடியோவின் முடிவில் உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். வாருங்கள், பிரபஞ்ச ஆற்றலின் இந்த அற்புத பயணத்தை தொடங்குவோம். ரெக்கி என்றால் என்ன? முதலில் ரெக்கி என்ற வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வோம். இது ஒரு ஜப்பானிய வார்த்தை. இரண்டு சொற்களின் இணைப்புதான் ரெக்கி. ரேய். இதன் அர்த்தம் பிரபஞ்சம் அல்லது இறைவனின் ஞானம். இது எல்லாவற்றையும் அறிந்த, எங்கும் நிறைந்திருக்கும் ஒரு பிரபஞ்ச சக்தியை குறிக்கிறது. கி. இதன் அர்த்தம் உயிர் சக்தி ஆற்றல், லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி. இந்த கி என்ற ஆற்றல் நமக்கு புதியதல்ல. நம் இந்திய கலாச்சாரத்தில் இதை பிராணன் என்று அழைக்கிறோம். யோகா மற்றும் தியானத்தில் பிராணனின் முக்கியத்துவத்தைப் பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். சீனாவில் இதை சி, சியாய் என்றும் பல கலாச்சாரங்களில் வெவ்வேறு பெயர்களிலும் இந்த உயிர் சக்தியை அழைக்கிறார்கள். இந்த உயிர் சக்திதான் நம்மை உயிருடன் வைத்திருக்கிறது. அது நம் உடல் முழுவதும் ஆற்றல் பாதைகள், சக்கரங்கள் மற்றும் நாடிகள் வழியாக பாய்கிறது. எனவே ரெக்கி என்றால் பிரபஞ்ச உயிர் சக்தி ஆற்றல், யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி என்று பொருள். ரெக்கி என்பது இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஒரு கருவியாக பயன்படுத்தி நம் உடலின் ஆற்றல் ஓட்டத்தை சமநிலைப்படுத்தி குணப்படுத்தும் ஒரு முறையாகும்.
ரெக்கி பயிற்சி பெற்ற ஒருவர் தன் கைகள் வழியாக இந்த பிரபஞ்ச ஆற்றலைப் பெற்று அதை தனக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ கொடுப்பார். அவர் ஒரு குழாய், சேனல் போல செயல்படுவார். பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றலைப் பெற்று தேவைப்படுபவருக்கு கொடுப்பார். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெக்கி கொடுப்பவர் தன் சொந்த சக்தியை பயன்படுத்துவதில்லை. அவர் பிரபஞ்சத்திலிருந்து பெறும் ஆற்றலையே கொடுக்கிறார். இதனால் அவருக்கு எந்தவிதமான சக்தி இழப்பும் ஏற்படாது. மாறாக அவரும் அந்த ஆற்றலால் புத்துணர்ச்சி பெறுவார். இந்த பிரபஞ்ச உயிர் சக்தி ஆற்றல் கி நம் உடலில் சீராகவும் தங்குதடையின்றியும் பாயும்போது நாம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மன அமைதியுடனும் இருப்போம். ஆனால் மன அழுத்தம், கோபம், கவலை, எதிர்மறை எண்ணங்கள், தவறான வாழ்க்கை முறை அல்லது உடல் காயங்கள் போன்றவற்றால் நம் உடலின் ஆற்றல் ஓட்டம் பாதிக்கப்படுகிறது. ஆங்காங்கே ஆற்றல் தடைகள், எனர்ஜி பிளாக்ஸ் உருவாகின்றன. இந்த ஆற்றல் தடைகள்தான் பலவிதமான உடல் மற்றும் மனநல பிரச்சினைகளுக்கு மூல காரணமாக அமைகின்றன. ரெக்கி சிகிச்சை இந்த ஆற்றல் தடைகளை மெதுவாக கரைத்து உயிர் சக்தி மீண்டும் சீராக பாய உதவுகிறது. ஆற்றல் ஓட்டம் சீராகும்போது நம் உடலின் ஜயோன் குணப்படுத்தும் சக்தி தூண்டப்பட்டு உடல் நலமும் மனநலமும் மேம்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், ரெக்கி என்பது ஒரு மதம் அல்ல. இது எந்த மதத்தையும் சார்ந்தது அல்ல. இது ஒரு எளிய, பாதுகாப்பான, இயற்கையான ஆன்மீக குணப்படுத்தும் கலை. ரெக்கியின் சுருக்கமான வரலாறு. The history of Reiki. ரெக்கியின் இந்த அற்புதமான பயணத்தை நாம் புரிந்து கொள்ள அதன் மூலத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெக்கியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் மிகாவோ உசுயி. டாக்டர் மிகாவோ உசுயி 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஜப்பானில் வாழ்ந்தவர் இவர். அவர் ஒரு ஆன்மீகத் தேடல் உள்ளவர். இயேசு மற்றும் புத்தர் போன்ற மாபெரும் ஞானிகள் தங்கள் கைகளை வைத்து எப்படி மற்றவர்களை குணப்படுத்தினார்கள் என்ற கேள்வி அவர் மனதில் ஆழமாக எழுந்தது. இந்த குணப்படுத்தும் சக்தியின் ரகசியத்தை அறிய அவர் விரும்பினார். பல வருடங்கள் பயணம் செய்தார், பல நூல்களை படித்தார், பல குருமார்களைச் சந்தித்தார். ஆனால் அவருக்கான பதில் கிடைக்கவில்லை. இறுதியாக ஜப்பானில் உள்ள புனிதமான குராமா மலைக்குச் சென்று 21 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட முடிவு செய்தார். அந்த 21 நாட்களும் மிகவும் கடினமாக இருந்தன.
கடைசி நாள், அதாவது 21வது நாள் விடியற்காலையில் வானத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளிக்கீற்று தன் நெற்றிப் பொட்டை தாக்குவதை அவர் உணர்ந்தார். அந்த நொடியில் அவர் சுய நினைவை இழந்தார். அந்த ஆழ்நிலை அனுபவத்தில் பிரபஞ்ச ஆற்றலுடன் அவர் இணைக்கப்பட்டார். ரெக்கியின் சின்னங்களும் அதை பயன்படுத்தும் முறைகளும் அவருக்கு ஞானமாக வெளிப்படுத்தப்பட்டன. சுய நினைவு வந்தபோது அவர் மிகுந்த புத்துணர்ச்சியுடனும் சக்தியுடனும் இருப்பதை உணர்ந்தார். மலையிலிருந்து கீழே இறங்கி வரும்போது தற்செயலாக தன் கால் விரலில் கல் இடறி இரத்தம் வந்தது. வலியுடன் இயல்பாக தன் கையை அந்த இடத்தில் வைத்தார். சில நிமிடங்களில் வலியும் குறைந்து இரத்தப் போக்கும் நின்றது. இதுதான் அவருக்கு கிடைத்த முதல் ரெக்கி அனுபவம். அதன் பிறகு தன் குடும்பத்தினருக்கும் மற்றவர்களுக்கும் இந்த சக்தியை பயன்படுத்தி குணமளிக்கத் தொடங்கினார். இது வெறும் உடல் நோய்களை மட்டும் குணப்படுத்தவில்லை, மக்களின் மனநிலையையும் வாழ்க்கையையுமே மாற்றியது. டாக்டர் உசுயி இந்த தெய்வீகக் கலையை தனக்குள் மட்டும் வைத்துக்கொள்ள விரும்பவில்லை. இது அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் டோக்கியோவில் ஒரு பள்ளியைத் தொடங்கி பலருக்கு ரெக்கியை கற்றுக் கொடுத்தார். அவரிடம் பயிற்சி பெற்றவர்களில் முக்கியமானவர் doctor Sujiro Hayashi. Doctor Sujiro Hayashi. அவர் ஒரு கடற்படை மருத்துவர். அவர் ரெக்கின் மருத்துவ பயன்பாடுகளை முறைப்படுத்தினார். டாக்டர் ஹயாஷியிடம் பயிற்சி பெற்றவர் திருமதி ஹவியோ டகாட்டா, மிஸ் ஹவியோ டகாட்டா. இவர் ஒரு ஹவாய் அமெரிக்கப் பெண்மணி. இவர்தான் ரெக்கியை ஜப்பானிலிருந்து மேற்கத்திய நாடுகளுக்குக் கொண்டு சென்று உலகம் முழுவதும் பரவ செய்தவர். இன்று உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் ரெக்கியை பயன்படுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் இவரே முக்கிய காரணம். இப்படித்தான் டாக்டர் உசுயியின் ஒரு சிறு ஆன்மீக பொறியாகத் தொடங்கியது இன்று உலகமெங்கும் ஒரு மாபெரும் குணப்படுத்தும் சுடராக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. ரெக்கி எப்படி வேலை செய்கிறது? How does Reiki work? Reiki எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் எளிது. ஒரு உதாரணத்துடன் விளக்குகிறேன். உங்கள் வீட்டில் குழாய்களில் தண்ணீர் வருகிறது. பிரதான தொட்டியில் இருந்து வரும் தண்ணீர் குழாய்கள் வழியாக உங்கள் வீட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் செல்கிறது.
சில சமயங்களில் குழாயில் அடைப்பு ஏற்பட்டால் என்ன ஆகும்? தண்ணீர் வருவது நின்றுவிடும் அல்லது மிக மெதுவாக வரும். அந்த அடைப்பை நீக்கினால் தண்ணீர் மீண்டும் சீராக பாயத் தொடங்கும், இல்லையா? இதே போலத்தான் நம் உடலும். பிரபஞ்சம் என்பது அந்த பிரதான தண்ணீர் தொட்டி. பிரபஞ்ச ஆற்றல் என்பது தண்ணீர். நம் உடல் என்பது குழாய் அமைப்பு. ரெக்கி பயிற்சி பெற்றவர் அந்த அடைப்பை நீக்கும் ஒரு கருவி, பிளம்பர் போன்றவர். நம் உடலில் உள்ள ஆற்றல் தடைகள்தான் குழாய் அடைப்புகள். ரெக்கி கொடுக்கும்போது பிரபஞ்சத்தின் உயர் அதிர்வுள்ள ஆற்றல் பயிற்சி பெற்றவரின் கைகள் வழியாக பெறுபவரின் உடலுக்குள் பாய்கிறது. இந்த உயர் அதிர்வு ஆற்றல் நம் உடலிலுள்ள குறைந்த அதிர்வுள்ள ஆற்றல் தடைகளின் மீது பாயும்போது அவற்றை மெதுவாக கரைத்து, உடைத்து வெளியேற்றுகிறது. ஆற்றல் தடைகள் நீங்கியதும் பிராணன் அல்லது உயிர் சக்தி மீண்டும் தங்குதடையின்றி உடல் முழுவதும் பாயத் தொடங்குகிறது. இதனால் உடலின் ஒவ்வொரு செல்லும் புத்துயிர் பெறுகிறது. உடலின் இயல்பாக குணப்படுத்தும் சக்தி, Self healing மெக்கானிசம், தீவிரமாக வேலை செய்யத் தொடங்குகிறது. ரெக்கி ஆற்றலின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், அது ஒரு புத்திசாலி ஆற்றல். அதற்கு எங்கே செல்ல வேண்டும், எதை குணப்படுத்த வேண்டும் என்பது தெரியும். நீங்கள் தலைவலிக்காக ரெக்கி கொடுத்தாலும், உங்கள் உடலில் வேறு எங்காவது ஒரு பிரச்சனை ஆழமாக இருந்தால், ரெக்கி ஆற்றல் முதலில் அங்கு சென்று வேலை செய்யும். அது பிரச்சனையின் மூல காரணத்தை அறிந்து செயல்படும். உதாரணமாக, ஒருவருக்கு தொடர்ச்சியாக ஒற்றை தலைவலி வருகிறது என்றால், அதன் மூல காரணம் மன அழுத்தமாக இருக்கலாம். ரெக்கி ஆற்றல் தலைவலியை தற்காலிகமாக குறைப்பதோடு, அந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் வேலை செய்யும். இது நோயின் அறிகுறிகளை மட்டும் குணப்படுத்தாமல், அதன் மூல காரணத்தையும் குணப்படுத்த உதவுகிறது. ரெக்கி சிகிச்சை என்பது உடல் மட்டத்தில் மட்டும் வேலை செய்வதில்லை. அது உடல், மனம், உணர்ச்சிகள் மற்றும் ஆன்மா ஆகிய நான்கு நிலைகளிலும் ஒரே நேரத்தில் வேலை செய்கிறது. இதனால் ஒரு முழுமையான குணம், ஹோலிஸ்டிக் ஹீலிங் கிடைக்கிறது. ரெக்கியின் ஐந்து கொள்கைகள், The Five Principles of Reiki. Doctor Usui Reiki என்பது வெறும் கைகளை வைத்து குணப்படுத்தும் ஒரு நுட்பம் மட்டுமல்ல, அது ஒரு சிறப்பான வாழ்க்கை முறை என்று நம்பினார். மன அமைதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் அடைய உதவும் ஐந்து கொள்கைகளை அவர் வகுத்தார். இந்த கொள்கைகள் ரெக்கி பயிற்சியின் ஒரு பிரிக்க முடியாத பகுதியாகும். அவை: இன்று மட்டும் நான் கோபப்பட மாட்டேன். Just for today, I will not be angry.
கோபம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த எதிர்மறை உணர்ச்சி. அது நம் உடலின் ஆற்றலை வெகுவாக குறைக்கிறது. இந்த கொள்கை கோபத்தை அடக்கச் சொல்லவில்லை. மாறாக கோபத்திற்கான காரணத்தை உணர்ந்து அதை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளச் சொல்கிறது. இன்று மட்டும் என்று சொல்வதன் மூலம் இது ஒரு பெரிய வாழ்நாள் இலக்காக இல்லாமல் அன்றைய தினத்திற்கான ஒரு சிறிய அடையக்கூடிய இலக்காக மாறுகிறது. இன்று மட்டும் நான் கவலைப்பட மாட்டேன். Just for today, I will not worry. கவலை என்பது எதிர்காலத்தை பற்றிய பயம். நடக்காத ஒன்றைப் பற்றி சிந்தித்து நிகழ்காலத்தின் மகிழ்ச்சியை இழப்பது. இந்த கொள்கை நிகழ்காலத்தில் வாழவும் பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைக்கவும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கவலைப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. ஆனால் அது நம் ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. இன்று மட்டும் நான் நன்றியுடன் இருப்பேன். Just for today, I will be grateful. நன்றி உணர்வு என்பது ஒரு உயர் அதிர்வுள்ள உணர்ச்சி. நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதற்காக நன்றி சொல்லும்போது பிரபஞ்சம் நமக்கு மேலும் பல நல்ல விஷயங்களை ஈர்த்துத் தரும். காலை எழுந்தவுடன் இந்த வாழ்க்கைக்காகவும் நம்மிடம் உள்ள அனைத்து விஷயங்களுக்காகவும் நன்றி சொல்வது நம் நாள் முழுவதும் நேர்மறையாக இருக்க உதவும். இன்று மட்டும் நான் என் வேலையை நேர்மையாகச் செய்வேன். Just for today, I will do my work honestly. இது நாம் செய்யும் தொழில் அல்லது வேலையை மட்டும் குறிக்கவில்லை. நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலையும் நம் ஆன்மீக பயிற்சியையும் நேர்மையுடனும் முழு அர்ப்பணிப்புடனும் செய்வதை குறிக்கிறது. நம்மிடம் நாம் நேர்மையாக இருக்கும்போது நம் வாழ்க்கை தெளிவாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாறும். இன்று மட்டும் நான் ஒவ்வொரு உயிரினத்திடமும் அன்பாக இருப்பேன். Just for today, I will be kind to every living thing. அன்புதான் பிரபஞ்சத்தின் அடிப்படை ஆற்றல். மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் என அனைத்து உயிர்களிடத்தும் அன்புடனும் கருணையுடனும் இருப்பது நம்மை பிரபஞ்ச ஆற்றலுடன் ஆழமாக இணைக்கிறது. நாம் மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்கும்போது அது பன்மடங்காக நமக்கே திரும்ப வரும். இந்த ஐந்து கொள்கைகளையும் தினமும் காலையில் ஒருமுறை சொல்வதும் நாள் முழுவதும் கடைப்பிடிக்க முயற்சிப்பதும் நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு ரெக்கி சிகிச்சையின் போது என்ன எதிர்பார்க்கலாம்? What to expect during a Reiki session? நீங்கள் முதல் முறையாக ரெக்கி சிகிச்சை பெறப்போகிறீர்கள் என்றால் உங்கள் மனதில் சில கேள்விகள் இருக்கலாம். ஒரு ரெக்கி சிகிச்சை எப்படி இருக்கும் என்பதைப் பற்றி இப்போது பார்ப்போம். சூழல்.
ரெக்கி சிகிச்சை பொதுவாக அமைதியான, மனதிற்கு இதமான சூழலில் வழங்கப்படும். மெல்லிய இசை, நறுமண விளக்குகள் போன்றவை பயன்படுத்தப்படலாம். ஆடை. நீங்கள் முழுமையான ஆடையுடன் இருக்கலாம். உடலை விட்டு ஆடைகளை களைய வேண்டிய அவசியமில்லை. வசதியான ஆடைகளை அணிவது நல்லது. நிலை. நீங்கள் ஒரு மசாஜ் டேபிளில் வசதியாக படுத்துக் கொள்ளலாம் அல்லது ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொள்ளலாம். சிகிச்சை முறை. ரெக்கி பயிற்சியாளர் முதலில் உங்களுடன் சிறிது நேரம் பேசி உங்கள் பிரச்சினைகளைப் பற்றி தெரிந்து கொள்வார். பின்னர் அவர் தன் கைகளை உங்கள் உடலின் முக்கிய ஆற்றல் மையங்களான சக்கரங்கள் உள்ள இடங்களில் தலை, கண்கள், கழுத்து, தோள்கள், மார்பு, வயிறு, முழங்கால்கள், பாதங்கள் வைப்பார். அவர் கைகளை உங்கள் உடலின் மேல் நேரடியாக வைக்கலாம் அல்லது சில அங்குலங்கள் தள்ளி வைத்திருக்கலாம். கைகளை வைத்து அழுத்துவதோ மசாஜ் செய்வதோ இதில் கிடையாது. இது ஒரு தொடுதல் சிகிச்சை அல்ல, ஆற்றல் சிகிச்சை. உணர்வுகள். சிகிச்சையின் போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை பெறுவார்கள். பலர் ஆழ்ந்த தியான நிலைக்குச் சென்று விடுவார்கள். கைகள் வைத்த இடத்தில் சூடாகவோ குளிராகவோ அல்லது மிதமான அதிர்வுகளையோ டிங்லிங் உணரலாம். சிலர் கண்களை மூடியிருக்கும்போது பல வண்ண ஒளிகளைக் காணலாம். சிலர் கடந்த கால நினைவுகள் அல்லது அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் வெளிவருவதை உணரலாம். இது ஒரு குணப்படுத்தும் நடவடிக்கை ஒரு பகுதி. சிலர் எந்தவிதமான உணர்வுகளையும் உணராமல் ஆழ்ந்த அமைதியை மட்டும் உணரலாம். எந்த அனுபவமும் சரிதான். எந்த உணர்வும் இல்லை என்றாலும் ரெக்கி ஆற்றல் தன் வேலையைச் செய்து கொண்டுதான் இருக்கும். கால அளவு. ஒரு முழுமையான ரெக்கி சிகிச்சை பொதுவாக 60 முதல் 90 நிமிடங்கள் வரை நீடிக்கும். சிகிச்சை முடிந்த பிறகு நீங்கள் மிகுந்த புத்துணர்ச்சியுடனும் அமைதியுடனும் உணர்வீர்கள். சிகிச்சை முடிந்த பிறகு நிறைய தண்ணீர் குடிப்பது நல்லது. அது உடலில் இருந்து வெளியேறும் நச்சுக்களை முழுமையாக வெளியேற்ற உதவும். ரெக்கியின் அற்புதமான பலன்கள். The amazing benefits of Reiki. Reiki ஒரு முழுமையான சிகிச்சை முறை என்பதால் அதன் பலன்களும் பரந்தவை. உடல்நலப் பலன்கள். ஆழ்ந்த ஓய்வையும் மன அமைதியையும் அளிக்கிறது. உடல் வலிகளை குறைக்கிறது. தலைவலி, மூட்டுவலி, தசைவலி. உறக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. தூக்கமின்மை பிரச்சினையை குறைக்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அறுவை சிகிச்சைக்குப் பிறகு உடல் விரைவாக குணமடைய உதவுகிறது. கீமோதெரபி போன்ற சிகிச்சைகளின் பக்க விளைவுகளை குறைக்கிறது.
உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. மனநல மற்றும் உணர்ச்சிப் பலன்கள். மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வை குறைக்கிறது. மனதிற்கு தெளிவையும் ஒருமுகப்படுத்தும் திறனையும் அளிக்கிறது. எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களில் இருந்து விடுபட உதவுகிறது. உணர்ச்சி சமநிலையை ஏற்படுத்துகிறது. கோபம், துக்கம் போன்ற உணர்ச்சிகளை ஆரோக்கியமான முறையில் கையாள உதவுகிறது. தன்னம்பிக்கையையும் சுய அன்பையும் செல்ஃப் லவ் அதிகரிக்கிறது. மன அமைதியையும் உள்மன மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. ஆன்மீக பலன்கள். ஆன்மீக வளர்ச்சியை தூண்டுகிறது. உள்மனதுடன் இன்யூஷன் உள்ள தொடர்பை பலப்படுத்துகிறது. பிரபஞ்சத்துடன் ஒரு ஆழமான தொடர்பை உணர வைக்கிறது. வாழ்க்கையின் நோக்கத்தை பற்றிய தெளிவை அளிக்கிறது. ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ரெக்கி என்பது ஒரு மாற்று மருத்துவ முறை அல்ல. இது ஒரு துணை மருத்துவ முறை, காம்ப்ளிமெண்டரி தெரபி. அதாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் வழக்கமான மருத்துவ சிகிச்சைகளுடன் அல்லோபதி எட்சிட்டே ரெக்கியையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது உங்கள் மருத்துவ சிகிச்சையின் பலனை அதிகரித்து நீங்கள் விரைவாக குணமடைய உதவும். ரெக்கி எந்த மருத்துவ முறைக்கும் எதிரானது அல்ல, ஆதரவானது. நீங்களும் ரெக்கி கற்றுக்கொள்ளலாமா? Can you learn Reiki? நிச்சயமாக. இதுதான் ரெக்கியின் மிகப்பெரிய அழகு. ரெக்கி கற்றுக்கொள்ள உங்களுக்கு எந்தவிதமான சிறப்பு தகுதிகளோ, முன் அனுபவமோ அல்லது அமானுஷ்ய சக்திகளோ தேவையில்லை. ஆர்வமுள்ள யார் வேண்டுமானாலும் ரெக்கியை கற்றுக்கொள்ளலாம். ரெக்கி பயிற்சி என்பது புத்தகங்களை படித்துத் தெரிந்து கொள்வது அல்ல. இது ஒரு குரு சிஷ்ய பரம்பரையில் தீட்சை, அட்யூனமெண்ட் மூலம் வழங்கப்படும் ஒரு ஞானம். ரெக்கி மாஸ்டர் ஒரு சிறப்பு செயல்முறை மூலம் மாணவரின் ஆற்றல் பாதைகளை திறந்து பிரபஞ்ச ஆற்றலுடன் அவர்களை இணைப்பார். இதற்கு தீட்சை என்று பெயர். இந்த தீட்சைக்குப் பிறகு உங்கள் கைகள் வழியாக பிரபஞ்ச ஆற்றல் தானாகவே பாயத் தொடங்கும். ரெக்கி பயிற்சி பொதுவாக மூன்று நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ரெக்கி முதல் நிலை, ரெய்கி லெவல் 1. இதில் ரெக்கியின் வரலாறு, கொள்கைகள் மற்றும் அடிப்படை நுட்பங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். முதல் நிலை தீட்சை பெற்ற பிறகு நீங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள், செல்லப் பிராணிகள், தாவரங்கள் போன்றவற்றுக்கும் தொடுதல் மூலம் ரெக்கி கொடுக்கலாம். இது சுய சிகிச்சைக்கான நிலை. ரெக்கி இரண்டாம் நிலை, ரேக்கி லெவல் 2. இதில் மூன்று சக்தி வாய்ந்த ரெக்கி சின்னங்கள், சிம்போல்ஸ் கற்றுக் கொடுக்கப்படும். இந்த சின்னங்கள் ரெக்கி ஆற்றலின் சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கும்.
இந்த நிலையில் நீங்கள் மற்றவர்களுக்கு தொலைவிலிருந்தே ரெக்கி அனுப்பும் தொலைதூர சிகிச்சை, டிஸ்டன்ஸ் ஹீலிங் முறையை கற்றுக்கொள்வீர்கள். உலகின் எந்த மூலையில் இருப்பவருக்கும் நீங்கள் உங்களிடத்தில் இருந்தே ரெக்கி கொடுக்க முடியும். ரெக்கி மூன்றாம் நிலை, ஜேட் மாஸ்டர் நிலை, Reiki level 3 master level. இது ரெக்கியின் மிக உயர்ந்த நிலை. இந்த நிலையில் மாஸ்டர் சின்னம் கற்றுக் கொடுக்கப்படும். உங்கள் ஆன்மீக வளர்ச்சி மிக உயர்நிலையை அடையும். இந்த நிலையில் நீங்கள் மற்றவர்களுக்கு ரெக்கியை கற்றுக் கொடுத்து தீட்சை வழங்கும் தகுதியை பெறுவீர்கள். நீங்கள் ரெக்கி கற்றுக்கொள்ள விரும்பினால் அனுபவமும் தகுதியும் வாய்ந்த ஒரு நல்ல ரெக்கி மாஸ்டரை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். ஒரு எளிய சுய சிகிச்சை பயிற்சி, a simple self healing practice. ரெக்கின் ஆற்றலை நீங்களே உணர ஒரு எளிய பயிற்சியை இப்போது முயற்சி செய்து பார்க்கலாம். இதற்கு நீங்கள் ரெக்கி கற்றிருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் உள்ளுணர்வும் நம்பிக்கையுமே போதும். முதலில் உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத அமைதியான ஓரிடத்தை தேர்ந்தெடுத்து வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் கவனத்தை உங்கள் சுவாசத்தின் மீது கொண்டு வாருங்கள். ஒரு 3 முறை மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் உடல் மற்றும் மனம் தளர்வடைவதை உணருங்கள். பிரபஞ்சத்தின் இந்த அற்புதமான குணப்படுத்தும் ஆற்றலை நான் பெறத் தயாராக இருக்கிறேன். இந்த ஆற்றல் என் நன்மைக்காகச் செயல்படட்டும் என்று மனதிற்குள் ஒரு நேர்மறையான எண்ணத்தை, இன்டென்ஷன் உருவாக்கிக் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் இரண்டு உள்ளங்கைகளையும் ஒன்றாக வைத்து சுமார் 20 முதல் 30 வினாடிகள் வேகமாக தேயுங்கள். உங்கள் உள்ளங்கைகள் சூடாவதை உணர்வீர்கள். பிறகு உங்கள் கைகளை மெதுவாக பிரித்து சுமார் 4 முதல் 5 அங்குல இடைவெளியில் ஒன்றை ஒன்று பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளங்கைகளுக்கு இடையில் ஒருவிதமான காந்த சக்தி, வெப்பம் அல்லது மெல்லிய அதிர்வை உங்களால் உணர முடிகிறதா என்று கவனியுங்கள். இதுதான் உங்கள் உயிர் சக்தி ஆற்றல். இப்போது உங்கள் இரண்டு கைகளையும் உங்கள் இதயப் பகுதியில், நெஞ்சுக்கூட்டின் மையத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றுமேல் ஒன்றாகவோ அல்லது அருகருகிலோ வைக்கலாம். கண்களை மூடியபடியே உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் கைகளுக்கு அடியிலும் உங்கள் இதயப் பகுதியிலும் வையுங்கள். உங்கள் உள்ளங்கைகளிலிருந்து ஒரு கதகதப்பான, இதமான, அன்பான ஆற்றல் உங்கள் இதயத்திற்குள் செல்வதாக கற்பனை செய்யுங்கள்.
எந்தவிதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் அந்த உணர்வில் 5 முதல் 10 நிமிடங்கள் வரை இருங்கள். உங்கள் மனம் அமைதியடைவதை உணர்வீர்கள். மெதுவாக உங்கள் கைகளை எடுத்து உங்கள் கண்களை திறந்து இயல்பு நிலைக்கு வாருங்கள். இந்த பயிற்சியை நீங்கள் தினமும் செய்யலாம். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்களுக்கு ஒரு உடனடி அமைதியைத் தரும். நண்பர்களே, ரெக்கி என்பது ஒரு கடல். இந்த வீடியோவில் நாம் அதன் ஒரு துளியை மட்டுமே தொட்டு பார்த்திருக்கிறோம். ரெக்கி என்பது ஒரு குணப்படுத்தும் நுட்பம் என்பதைத் தாண்டி அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. அது நம்மை நாமே நேசிக்கவும் மற்றவர்களை நேசிக்கவும் கற்றுக் கொடுக்கும் ஒரு ஆன்மீக பாதை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அன்பு மற்றும் குணப்படுத்தும் ஆற்றல் நிரம்பி வழிகிறது. அதை எப்படி பெறுவது, எப்படி பயன்படுத்துவது என்பதை நமக்கு கற்றுக் கொடுப்பதே ரெக்கி. உங்களுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதேனும் சவால்கள் இருந்தால் ரெக்கியை ஒருமுறை முயற்சி செய்து பாருங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ரெக்கி பற்றிய விரிவான தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். ரெக்கி பற்றி உங்களுக்கு வேறேதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கீழே கமெண்டில் கேளுங்கள். என்னால் முடிந்தவரை பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் மற்றும் சுய முன்னேற்றம் சார்ந்த வீடியோக்களுக்கு நம் Inner Vibe Sense Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் மேலும் ஒரு அற்புதமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பாகவும் ஆரோக்கியமாகவும் நன்றியுடனும் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.